நினைவு கூறுகிற இச்சிறப்பு நிகழ்வுக்கு தலைமையேற்று இதனை நடத்திவித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் ஐயா மூர்த்தி அவர்களே, வருகை தந்திருக்கிற பேரறிஞர் பெருமக்களே, குடும்ப உறவுகளே, நண்பர்களே, உங்கள் யாவருக்கும் என்னுடைய உளங்கனிந்த நன்றி கலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு சில குறிப்பு நிலைகளை மிக சுருக்கமாக சொல்ல விளைகிறேன். ஐயாவுடைய பத்தொன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் இன்று நிகழ்கிறது. இதே நாளில் இருபத்தி ரெண்டு ஐந்து என்கிற இந்த மே மாதம் இருபத்தி ரெண்டு அந்த காலத்தில் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறில் இரவு பதினோரு மணிக்கு அவர் காலமானார். காலமானார் என்கிற சொல் ஒரு மதிப்புமிக்க அரிய செய்தி. அவர் பிறந்த அந்த பிறப்பின் என்று இறுதி எய்திய எழுபத்தி மூன்று ஆண்டு காலத்துக்கு அவர்தான், அவருடைய காலத்தில் தான் அது காலமாக இருந்தது, அவருடைய காலம் அது. எனவே காலமானார் என்கிற சொல்லிலே ஒரு மெய்ப்பொருளியல் உணர்வு இருக்கிறது. அவருடைய வாழ்க்கை மிக பெருமிதமான பீடு நிறைந்த செம்மாப்பான வாழ்க்கை என்கிறதனுடைய அடையாளமாக இந்த நிகழ்வு நடக்கிறது. அவருடைய அரிய பிறங்கடைகள், அவர் வழியிலே வந்த குடும்பத்தினர், அவருடைய அவர் குருதியிலே உருவானவர்கள், அந்த குருதியிலே இணைந்தவர்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு மதிப்பளிக்கிற இந்த அழகு எல்லாரும் பின்பற்ற வேண்டிய, போற்ற வேண்டிய, வணங்க வேண்டிய செய்தி. இதில் இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி ஆறில் இறந்த பிறகு உடனடியாக அவர் அவர் சுடுகாட்டுக்கு இடுகாட்டுக்கு செல்லப்படவில்லை, கொண்டு செல்லப்படவில்லை. அதற்கு அடுத்த நாள், அதற்கும் அடுத்த நாள் தான் அவர் கொண்டு செல்லப்பட்டார். அது இதே கம்பன் நகரில் தான் போனது. அது நடந்து பத்தொன்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனால் நேற்று நடந்தது போல் இருக்கிறது. நாங்கள் சுடுகாட்டுக்கு அவரை அவரை அழைத்துக் கொண்டு போன பொழுது, அவரை சுமந்து கொண்டு போன பொழுது அந்த நாள் நேற்று போல் இருக்கிறது. எவ்வளவு காலம் மிக விரைவாக ஓடிக்கொண்டிருக்கிறது என்கிறது நாம் எண்ணி பார்த்தால் தெரியும். மிக பிரிஞ்சு திருநாள் சொல்வார், வாழ்நாள் குறுகியது, வாழ்நாள் சிறியது, வாழ்க்கையோ பெரிது. ஒரு பெரிய வாழ்க்கையினுடைய அமைப்பை நாம் பார்க்கிறோம். ஏராளமான சிறப்புக்குரியவர் அவர். இயல்பாக அவர் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு கல்வியூட்டினது என்கிறது முப்பத்தேழு ஆண்டுகள். இதை நாம் எண்ணி ஒவ்வொருவரும் நாம் என்ன செய்கிறோம், எதற்காக வாழ்கிறோம்? திருவள்ளுவர் சொல்வார், ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுப கோடியும் அல்ல பல. ஒரு நொடி பொழுது கூட எப்படி வாழ்வது என்று யாருக்கும் தெரியவில்லை என்று இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முந்தி கவலைப்படுகிறார். ஒரு பொழுதும் வாழ்வதில்லை, வாழ்க்கை என்பது என்ன, அதை எப்படி வாழ்வது என்று தெரியாமல் வெறும் அணிமணிகளிலே, நகைகளிலே, சொத்து வாங்குவதிலே, வேறு வகையாக இருக்கிற தன்னல பெருக்கங்களுக்காக இருக்கிற வாழ்க்கையைத்தான் பெரும்பாலானவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இவருடைய வாழ்க்கை ஏன் இன்றைக்கு போற்றிக் கொண்டிருக்கிறோம், வணங்கிக் கொண்டிருக்கிறோம், அனைவரும் மலர் தூவுகிறோம், அதை பின்பற்ற துடிக்கிறோம். சிலையாக நின்றவரை வந்து உருவாக நிற்கிறவரை தொழுது உருப்படலாம் என்றால் நாம் ஏன் கூடியிருக்கிறோம் என்றெல்லாம் எண்ணினா அந்த வாழ்க்கையினுடைய வேறுபாடுகள் தான் இது. அவர் முப்பத்தேழு ஆண்டுகள் ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கின ஒரு வடிவம். முப்பத்தேழு முப்பத்தாறு ஆண்டுகள் ஐந்து மாதம் இருபத்தி ஏழு நாள் அவருடைய உழைப்பு, ஆசிரியர் உழைப்பு. அதற்கு பிறகு இருந்த அதற்கு பிறகு இருந்த அந்த காலத்தில் அவர் உழைத்த செய்திகள், இந்த மண்ணை பற்றி, மக்களை பற்றி, மொழியை பற்றி அவர் பட்ட கவலைகள், அதற்கென்று ஈடுபட்ட போராட்டங்கள், அது நூற்றுக்கணக்கான வடிவின. அவர் தெளிதமிழ், நற்றமிழ், நல்ல தமிழ் இதுக்கெல்லாம் ஆசிரியராக இருந்தது, அதை இயக்கினது, பல்வேறு அமைப்புகளை அறக்கட்டளைகளை உரு உருவாக்கினது என்கிறதெல்லாம் நூற்றுக்கணக்கான செய்திகள் அவருடைய வாழ்க்கையிலே போகிறது. இதை நான் சொல்ல வந்தது இப்பொழுது அவருக்கு இருந்த ஒரு பண்பு, அதை மட்டும் நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். தமிழிலே முரு என்று ஒரு சொல், ஒரு ஒரு வினை சொல் உண்டு. முரு என்று ஒரு பேஸ், சொல்லினுடைய அடி, சொல் அடி. முரு என்ற வளைவு பொருள், அதுதான் முறுக்கு என்றெல்லாம் சொற்கள் உருவாகின்றன. இந்த முரு என்றெல்லாம் ஒரு நாய் மறு நானது. மறு என்றால் மறுபடியும் சுழல்வதற்கு பொருள். மருகு என்பது தெரு, தெரு என்கிற நெறியை குறிக்கிறது, அதுதான் மருகு என்கிறது. இப்படி அப்படியுமாக வந்திருக்க நெறி என்கிறதே வளைந்ததுதான். நெறி என்கிற அந்த சொல்லே வளைந்தது என்கிற பொருளில் தான் வழி என்கிற பொருளுக்கு போனது. இந்த மருகு என்கிற சொல்லைத்தான் பார்ப்பான் மார்க்க என்று மாற்றிக்கொண்டார். இந்த மறு என்கிற வடிவம் மாறு என்று வந்தது. இப்ப கைமாறு என்றால் நான் வைத்திருக்கிறது உன்னிடம் கொடுக்கிறது, இது கைமாறு, இது கைமாற்று. மாறு மாறு கொள்வோ பாப்பான் பாரதி கங்கை நதிப்புறத்து கோர்மை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்ளுவோம். இந்த மாறு என்கிறது இங்க இருக்கிறது அது கொடுக்கிறது. அந்த காலத்தில் பண்டத்தை பொருள் என்கிறது காசு என்கிறதை உருவாக்குவதற்கு தெரிகிறதற்கு முந்தி நீ இந்த பொருளை கொடுத்து அந்த பொருளை வாங்குவது, இதுதான் பண்ட மாற்று. இது ஆங்கிலத்தில் பார்ட்டர் என்று சொல்வார்கள். இந்த மாறு என்கிறது மாறு என்கிறது நீங்கள் கொடுக்கிறது நான் வாங்குகிறது என்கிறது. அதுதான் பெயர்தல் என்கிற அடிப்படையிலிருந்து பேரம் என்பது உருவானது. இந்த மாறு என்கிறது நீங்கள் நீங்கள் செய்கிற செய்திக்கு நான் கொடுக்கிற அன்பு இருக்கிறதே, அந்த நன்றி மாறு. இந்த வடிவத்தில்தான் இந்த பண்ட மாறு, இந்த மாறுதல் என்கிற அந்த சொல்லில் தான் மேர்ரே என்று லத்தீனத்திலும் கிரேக்கத்திலும் ஒரு சொல் உருவானது. இதில் தான் மெர்க் என்றாயி, மெர்ச் என்றாயி, மெர்கட் என்றாயி, காமர்ஸ் என்றாகி, மெர்கன்டைல் என்றாகி, மார்க்கெட் என்கிற அந்த வடிவங்கள் எல்லாம் போனது. இது லத்தீன கிரேக்கங்கள் வழியாக ஆங்கிலோ சாக்சனம் இது போல் இருக்கிற ஐரோப்பிய மொழிகளில் தெரிகிற பொழுது மாறு என்கிறது மார்ஸ் என்று ஆகிறது. மெர்சி என்று ஆங்கில பிரெஞ்சிலே ஒரு சொல் இருக்கிறதே, அந்த சொல் மாறு என்கிற சொல்லில் நின்று வந்தது. நீங்கள் செய்கின்ற அந்த அன்புக்கு நான் கொடுக்கின்ற திரும்ப நன்றி என்று பொருள். கைமாறு என்கிறது போல இந்த மெர்சி என்கிற சொல்லை பிரெஞ்சுக்காரர்கள் ஒரு நாளைக்கு நாற்பது முறைகளுக்கு மேலாக பயன்படுத்துகிறார்கள் என்று எதிரிலே உட்கார்ந்திருக்கிற பேராசிரியர் சச்சிதானந்தம் ஐயா அவர்கள் ஒரு குறிப்பு எழுதியிருந்தார். மாறு என்கிற சொல், மர்சி என்கிறதை ஒவ்வொரு பிரெஞ்சுக்காரனும் ஒரு நாளைக்கு நாற்பதுக்கும் குறையாதபடியாக பயன்படுத்துகிறார் என்று ஒரு குறிப்பு அவருடைய நூல்களிலே நான் பார்த்தேன். அவர் நாற்பத்தி நான்கு நாட்கள் நூல்கள் எழுதியிருக்கிற அவர் செவாலியர் பட்டம் பெற்ற ஒரு பெரும் மதிப்புக்குரியவர். அதை போல அதற்கு இணையான உழைப்பெடுத்து இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஒரு மொழிநூல் கதிரவனாக, மொழிபெயர்ப்பாளராக நம்முடைய நம்முடைய நட்பு நிலைகளிலே தோன்றியிருக்கின்ற வெங்கட சுப்பராய நாயக்கர் என்கிறவர் இந்த புதுச்சேரிக்குரிய ஒரு பெருமைக்குரிய வடிவம். இவர்களெல்லாம் சொல்லுகிறார். ஏன் என்றால் அந்த பிரெஞ்சுக்காரனுடைய படிவு நம்மிடம் நம்முடைய ஊற்றிலிருந்து கிளம்பி இந்த நன்றி உணர்ச்சி இருந்தது. இதிலே பெருமைக்குரிய ஐயா அவர்கள் ஒரு பதினாலு பக்கங்கள் அவர் இறப்புக்கு முந்தி ஒரு பதிவு செய்துவிட்டு போயிருக்கிறார். வெறும் பதினாலு பக்கங்கள், ஒரு சின்ன அளவு. அதிலே யார் யாரெல்லாம் என்னுடைய வாழ்க்கையோடு தொடர்புடையவர்கள் என்று கடைசி இறுதி காலத்திலே எழுதிவிட்டு போயிருக்கிறார். இணை துணை நன்றி செய்யணும் பனை துணையாக கொள்வர் பயன் தெரிவார் ஒரு திருக்குறள் சொல்வார். பயன் தெரிகிறவனுக்கு தான் திணை செய் திணை அளவு செய்தாலும் கூட அது பனை அளவாக கருதுவான் என்று சொல்கிறார். இந்த பயன் தெரிந்த இந்த இந்த மனம், இந்த இறைவழியினாருடைய மனம், அந்த பதினான்கு பக்கம் இருக்கிற சின்ன பகுதியிலே அவர் அவர் குறிப்பிட்டிருக்கிற வடிவங்கள், பெருமைக்குரிய வடிவங்களை நான் படித்துவிட்டு இந்த இதை நிறைவு செய்ய விரும்புகிறேன். நன்றி உணர்ச்சி என்கிறது அவருக்கு குருதியிலே உண்டு. அது எல்லாம் அந்த குடும்பத்தில் படிந்திருக்கிறது. அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அது படித்திருக்கிறது. அவருடைய அத்தனை நடைமுறைகளை நீங்கள் கருணாநிதி போன்றிருக்கிற, செழியன் ஐயா போன்றிருக்கிற, இளங்கோ ஐயா, இதெல்லாம் இந்த வடிவங்கள் அத்தனையிலும் இருக்கிற பணிவு, அந்த குடும்பத்தினுடைய அடிப்படையான பணிவு, அவர் கொடுத்த பணிவு. அதில் வந்த அந்த வந்த அம்மாக்களும் அதில் இணைந்த அம்மாக்களும் இதே போல் இருக்கிற பண்பு வடிவங்கள் அதனுடைய அடையாளங்களாக அவர்கள் இருக்கிற காட்சியை பார்க்கலாம். இதில் அவர் அந்த அந்த பதினான்கு பக்கங்களுக்குள்ள இருக்கிற செய்திகளை மட்டும் நான் ஆள் குறிப்பிட்டு குறிப்பிட்டு அதை வெளிப்படுத்த விரும்புகிறேன். அவர் எழுதியிருக்கிற பதினான்கு பக்கங்களில் புலவர் எல்ல புலவர் பால எல்லப்ப பிள்ளை, அரும்பார்த்தபுரம் சாமிநாதன், முத்துப்பிள்ளைப்பாளையம் பெரியசாமி, பேராசிரியர் அங்குசாமி, இயற்கை கவிஞர் வாணிதாசர், கதிர்காமம் ரத்னவேலு, அவருடைய அண்ணார் முத்தையன் முத்தையனார், வை சுப்பிரமணியம் என்கிற செவ்வேல், வழக்குஞர் வழக்குரைஞர் சோமசுந்தரம், கவிஞர் தமிழ் ஒளி, ரத்தின நடராசன், கண்ணமை அச்சக உரிமையாளர் முதுகண்ணனார், தேவராசு, தில்லை, குருசாமி, சாணகிராமன், நமச்சிவாயம், கவிஞர் புதுவை சிவம், முதலியார்பேட்டை தோழர் சே முத்து, வெங்கடேசன், பாண்டியன், சேரன், முத்தியால்பேட்டை முருகையன், சே ராமலிங்கம், நா வேணுகோபால், புலவர் தே சுப்பிரமணியம், கலைஞர் முனைவர் மு சுதர்சன், சு சேஷாசலம், பொன்னுசாமி, வசந்தா, மாணவர் பெரியண்ணன், நண்பர் தமிழமல்லன், இணை இயக்குனர் ராமதாஸ் ஐயா, கல்வி அலுவலர் அருள்தாசு, பி எல் சாமி, மாணவி கலா மாலினி என்கிற இசைக்குரலி அவள், அந்த இரமா, தா தட்சிணாமூர்த்தி, என்னுடைய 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 தாய் மாமனவன் தா தட்சிணாமூர்த்தி, அவரின் துணைவியார் என்னுடைய உடன் பிறந்த அக்கை, அந்த துணைவியார் பத்மாவதி, அதையெல்லாம் குறிக்கிறார். அவரின் பிள்ளைகள் தலைமை ஆசிரியர் புருஷோத்தமனார், தலைமை ஆசிரியர் சாமிநாதனார், ஆசிரியர் வெங்கடாசலம், சீதாராமனார், அவரின் துணைவியார், அவருடைய இரண்டு பெண்கள், தலைமை ஆசிரியர் திரு சான் லூயி, திரு செல்வராசு, அவரது துணைவியார், அவரது மகள் மாரி, நண்பர் வரதராசு, தலைமை ஆசிரியர் இ வேணு, லட்சுமி நாராயணன் என்னும் பாவலர் இலக்கியனார். இவ்வளவு பேர்களையும் அந்த பதினான்கு பக்கங்களுக்குரிய செய்திகளோடு உள்ளே நுழைக்கின்ற அந்த நன்றி உணர்வு வணங்கத்தக்கது. நாம் நன்றி உணர்வு உடையவர்களாகவும் அவரை போல போராளியாக வணங்க வேண்டும். வணக்கம்.